ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வாழ்க்கையில தண்ணீர் இல்லைன்னா அந்த நாளே போகாதுங்க. ஆனா தண்ணீர் குடிக்கிற நேரம் தெரியாம பலரும் தங்களோட உடலை தான் பாதிச்சிட்டு இருக்காங்க. தினசரி வாழ்க்கையில தண்ணீரோட முக்கியத்துவம் என்னென்ன, நம்ம உடல்ல எழுபது சதவீதம் தண்ணீரால் ஆனது அப்படின்றதையும், இந்த தண்ணீரை சரியான நேரத்துல குடிச்சோம் அப்படின்னா அது ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யும். தவறான நேரத்துல குடிச்சோம் அப்படின்னா அதுதாங்க நமக்கு நஞ்சு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த தண்ணீரோட முக்கியத்துவம் என்னென்ன, இதை எந்த அளவுக்கு எப்போ யார் யாரெல்லாம் அதிகமாக குடிக்கணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பத்தி விரிவா சொல்ல போறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். ஃபர்ஸ்ட், தண்ணீரோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா? தண்ணீர் எப்படி டைஜஷன், டீடாக்ஸ், மெட்டபாலிசத்துக்கு உதவுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நரம்பு மண்டலம், மூளை, தோல், இதயம் இது எல்லாமே தண்ணீரை நம்பிதாங்க இயங்குது. டீஹைட்ரேஷன் எப்படி பாதிக்கும் தெரியுமா? தலைவலி, சோர்வு, மன அழுத்தம் இது எல்லாமே டீஹைட்ரேஷனால மட்டும்தான் ஆகுது. சிறுநீரகம், கல்லீரல், குடல் வேலை சரியா நடக்கலைன்னா இந்த தண்ணீர் அதுக்கு ரொம்பவே தேவைங்க. இது எல்லாமே நம்மளோட தண்ணீரை நம்பி தான் இயங்கிட்டு இருக்கு. தண்ணீர் குடிக்க சரியான நேரம்னு ஒன்று இருக்கு. காலை எழுந்ததுமே உடனே ரெண்டு கிண்ணம் தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே அவசியங்க. உடல்ல இருந்து ஓவர் நைட் டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறும். டைஜஷனுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ காலை எழுந்ததுமே ரெண்டு கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறத மறக்காதீங்க, ஸ்கிப்பும் பண்ணாதீங்க. காலையில சாப்பிட்றதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே நம்ம தண்ணி குடிக்கிறது நல்லது. கேஸ்ட்ரிக், ஜூஸ் பேலன்ஸ்க்கு இது ரொம்பவே நல்லதுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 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 மணி நேரத்துக்கு பிறகு நம்ம தண்ணி குடிக்கணும். டைஜஷன் ப்ராசஸ்க்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சூரிய வெயில்ல இருந்து நம்ம வந்ததுமே இல்ல உடற்பயிற்சி செஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது நம்மளோட எலக்ட்ரோலைட் பேலன்ஸை ரீஸ்டோர் பண்ணுது. தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னுக்க தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதய நோய், ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகளை நம்ம உடம்புக்கு வராம இது தடுக்குது. இவ்வளவு நேரம் தண்ணி குடிக்கிறதுக்கான சரியான நேரம் என்னன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம். இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு கூட சில தவறான நேரங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இடைவெளியில இடைவெளியில கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த மாதிரி தண்ணி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிற பழக்கத்தால டைஜஷன் குறையுங்க. உணவுக்கு பின்னாடி உடனே குடிக்க கூடாது. இது கேஸ், ப்ளோட்டிங் மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கும். குளிர்ந்த நீர் உணவுக்கு பின்னாடி சாப்பிடக்கூடாதுங்க. இது ஃபேட், ஹைட்ரேஷன், இண்டிகேஷன் மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதிக அளவுல ஒரே நேரத்துல குடிச்சோம் அப்படின்னா சிறுநீரக அழுத்தம் ஏற்படும். ஸோ சிப்பு சிப்பா குடிக்கிறது தான் சிறந்தது. நைட்ல திடீர்னு எழுந்து அதிகமா தண்ணீர் குடிக்க கூடாதுங்க. இது நம்மளோட தூக்கமின்மையை தூண்டிவிடும். நம்ம பாடி தண்ணி இல்லாம டீஹைட்ரேட் ஆகுதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? பேசும்போது வாய் உலரும். அப்படி இல்லைன்னா சிறுநீர் மஞ்சள் நிறத்துல போகும். பாடி ரொம்பவே சோர்வா இருக்கும். இது எல்லாமே டீஹைட்ரேஷனோட அறிகுறிகள்ங்க. அதிக சிறுநீர் இது ஓவர் ஹைட்ரேஷனுக்கு ஒரு வா அறிகுறின்னு சொல்லப்படுது. சரியான பேலன்ஸ் தான் முக்கியம். தினமும் ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் தண்ணி போதுமானது. வயது, உடல் எடை, காலநிலையை பொறுத்து தண்ணீரோட அளவு அதிகரிக்குங்க. நமக்கு தண்ணி குடிக்கிறது நல்லதுன்னு தெரியும். அது நல் வெந்நீரா இல்ல குளிர்ந்த நீரா டவுட் வரும் இல்லையா? வெந்நீர் குடிச்சோம் அப்படின்னா டைஜஷன் மேம்படும், ஃபேட் பர்ன் ஆகும், த்ரோட் கிளியர் ஆகும். இதுவே குளிர்ந்த நீர் குடிச்சோம் அப்படின்னா உடலோட சிஸ்டம் ஸ்லோ ஆகும். சூரிய வெப்பம் அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சிக்கு பிறகு மட்டுமே நீங்க குளிர்ந்த தண்ணியை குடிக்கிறது வழக்கமா வச்சுக்கோங்க. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. நம்ம இந்த தண்ணியை ப்ராப்பரான டைம்ல கரெக்டான அளவு குடிக்காததால நம்ம உடம்புக்கு சில நோய்கள் ஏற்படுதுங்க. ஃபர்ஸ்ட் சிறுநீரக கற்கள். இது போதிய தண்ணீர் நம்ம குடிக்காததால ஏற்படுற ஒரு நோயின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது ஹை பிபி, டயபெட்டிஸ், கேஸ்ட்ரிக்ஸ், இது எல்லாமே தண்ணீர் பழக்கத்தோட தொடர்பு கொண்டதா இருக்கு. குடல் ஆரோக்கியம், தோல் பிரச்சனை, முடி உதிர்வு, இது எல்லாமே ஹைட்ரேஷன் சார்ந்ததா கூட இருக்கு. இது மட்டும் இல்லாம நமக்கு இடையில ஒரு சில தவறான நம்பிக்கைகள் இருக்குங்க. அதிகமான தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா ஸ்லிம் ஆகலாம் அப்படின்றது ஒரு தவறான மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். எந்த நேரத்துல குடிக்கலாம் அப்படின்றதும் தப்புங்க. இதுக்கு முன்ன நான் சொன்ன மாதிரி தண்ணி குடிக்கிறது கூட சில நேரங்காலம் இருக்கு. இப்போ ரீசெண்டா வந்துட்டு இருக்க ஒரு சேயிங் என்ன தெரியுமா? தண்ணீருக்கு ஃபிளேவர் சேர்த்தாதான் அது அப்சர்வ் ஆகுன்றது. அது ரொம்பவே தவறான ஒரு கருத்து. தண்ணீர் குடிக்க சரியான பழக்க வழக்கம் என்ன தெரியுமா? மார்னிங் ரொட்டீன்ல சேர்த்துக்கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. வாட்டர் ரிமைண்டர் ஆப்பை பயன்படுத்திக்கோங்க. இது நம்மள டைம்க்கு கரெக்டா ப்ராப்பரா தண்ணி குடிக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா வெந்நீர் குடிக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க. அதுவும் காப்பர் டம்ளர் யூஸ் பண்றது ரொம்பவே நல்லது. காலையில லெமன் வாட்டர் அப்படி இல்லைன்னா ஜீரா வாட்டர் போன்ற டீடாக்ஸ் வகைகளை பயன்படுத்துறது சிறந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. தண்ணீர் குடிக்கிறது அப்படின்றது ரொம்பவே எளிது. ஆனா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். சரியான நேரத்துல குடிச்சா தண்ணீர் மருந்து மாதிரி உங்க உடலை காக்கும். தண்ணீர் நம்ம உயிருங்க. அதனால சரியான நேரம், சரியான அளவு, சரியான வழிதான் ரொம்பவே நல்லது. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.